Hi I love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஃப்ரேம்க்கு எப்படி நாடா சுற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆரி ஃப்ரேம்க்கு எப்படி நாடா சுற்றுறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி class one aari materials, basic லெவலுக்கான ஆரி மெட்டீரியல்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோ வந்து ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு கொடுத்துருப்பேன், அதையும் பார்த்துக்கோங்க. மூணாவது வீடியோ வந்து நீடிலுக்கு எப்படி த்ரெட் சுற்றுறது அப்படின்னு கொடுத்துருப்பேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நாலாவது வீடியோ, கிளாஸ் ஃபோர். இப்போ வாங்க நம்ம எப்படி ஃப்ரேம்க்கு நாடா சுற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஃப்ரேம் வேணும், ஆரி ஃப்ரேம்க்கு சுற்றுற நாடா வேணும். அது இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து மீட்டர் மீட்டருக்கு எவ்வளோன்னு எனக்கு சரியாக தெரியல, ஆனால் கம்மி ப்ரைஸ் தான் வரும். நீங்கள் வந்து கடையில் கேட்கும்போது என்ன கேட்கணும்னா, ஆரி ஃப்ரேம்க்கு சுற்றுற நாடா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களே தருவாங்க. க்ளூ வேணும், கட்டர் வேணும், இல்லைனா சிசர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன ஃப்ரேம் இவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது வந்து எயிட் இன்ச் ஃப்ரேம். நமக்கு தேவை எயிட்டீன் இன்ச் ஃப்ரேம் தான் தேவை. நான் ஏன் எயிட் இன்ச் ஃப்ரேம் எடுத்திருக்கேன்னா, எயிட்டீன் இன்ச்சில் ஆல்ரெடி நான் த்ரெட் சுற்றிட்டேன், அதாவது நாடா சுற்றிருக்கேன், அதனால நான் எயிட் இன்ச் ஃப்ரேம் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நாடா வந்து எயிட் இன்ச் ஃப்ரேமுக்கு ஒன்றரை மீட்டர் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் எயிட்டீன் இன்ச் ஃப்ரேமுக்கு வந்து மூணே கால் மீட்டர் தேவைப்படும். ஆனால் நீங்கள் மூன்றரை மீட்டராக வாங்கிக்கோங்க. மூன்றரை அரை அரை மீட்டர் எக்ஸ்ட்ராவாக தரமாட்டேன், இல்லை நான் முழுசாக தான் தருவேன் அப்படின்னாங்கன்னா நாலு மீட்டராக வாங்கி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? க்ளூ க்ளூ வந்து நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா twenty rupees or fifteen rupees வரும். இது வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கிளாஸ் முடிகிற வரைக்குமே இந்த க்ளூவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஓகேங்க, இப்போ நம்ம எப்படி நாடா சுற்றுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரேம் ஃப்ரேமுக்கு வந்து இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. எல்லா ஃப்ரேமுக்கு எல்லா சைஸ் ஃப்ரேமுக்குமே இங்கே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இப்படி ரோல் பண்ணிங்கன்னா டைட் ஆகும். இல்லை இப்படியே லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்துடும், தனியாக வந்துடும். உள்ளே இருக்க அந்த லேயரை வந்து நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க லேயரில் தான் நம்ம சுற்ற போகிறோம். மேலே இருக்க லேயர் நமக்கு தேவையில்லை, அது சைடில் வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க லேயர் தான் நமக்கு தேவை, ஏன்னா கிளாத் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ உள்ளே இருக்க அந்த லேயரை எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு வந்து நாடா நாடா வந்து நான் ஒன்றரை மீட்டர் எடுத்திருக்கேன். எயிட் இன்ச்சுக்கு ஒன்றரை மீட்டர். அப்போது எயிட்டீன் இன்ச்சுக்கு எத்தனை மீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணே கால் மீட்டர் எடுத்துட்டு, அதாவது நீங்கள் நாலு மீட்டராக கூட வச்சுக்கோங்க, நீங்கள் கட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சுற்றுவாங்க, சுற்றும் போது அப் அண்ட் டவுன் ஆகலாம். அதனால நீங்கள் நாலு மீட்டராகவே வாங்கிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக மூணே கால் மீட்டரே வாங்கி நீங்கள் ரோல் பண்ணும்போது பத்தலைன்னா நமக்கு தான் பிரச்சனை ஆகிடும். மறுபடியும் நம்ம போய் அதை அட்டாச் பண்ணி இதை அது அசிங்கமாக இருக்கும். ஸோ நம்ம நாலு மீட்டராக வாங்கிக்கிறோம் எயிட்டீன் இன்ச்சுக்கு. ஓகே, வந்து நான் எப்படி நாடா சுற்றுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்படி எடுத்துக்கணும். இப்படி எடுத்துட்டு இந்த ரோலை வந்து இப்படியே வச்சுக்கோங்க. இந்த ரோல் வந்து பிரிய வேண்டாம், இப்படியே வச்சுக்கோங்க. க்ளூ ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ஓப்பன் பண்ணி இங்கே ஃபுல்லாக தடவை வேணாம், இந்த இடத்துல இருந்து இது இது ஃபுல்லாக இப்படி தடவிக்கிறோம். இப்படி க்ளூவை வந்து தடவிட்டு இந்தோட கார்னர் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கார்னர் இப்படி வச்சு இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அமுத்துனீங்கன்னா இப்படி பிடிச்சிக்கும். இது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் காய விட்டுருங்க. பத்து நிமிஷம் காய விட்டுட்டிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும். பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சுற்றுனீங்கன்னா இது வந்து கலண்டு வராது. அதுக்காக தான் இப்படி ஒரு பத்து நிமிஷம் காய வச்சிருங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி இப்படி இழுத்தீங்கனாலும் வராது. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருந்து பாதி, அதாவது நேராக இப்படி கொண்டு வரக்கூடாது, கிராஸாக இப்படி கொண்டு வரணும். ஓகேங்களா? இப்படி நேராக கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. கிராஸாக இப்படி கொண்டு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சைடு இந்த சைடு இப்போ பார்த்தீங்கன்னா நான் க்ளூ ஒட்டுறேன். பாதியிலிருந்து ஒட்டினா போதும், ஃபுல்லாக ஒட்டிடாதீங்க. ஃபுல்லாக இப்படி ஃபுல்லாகவும் நீங்கள் க்ளூ ஒட்டிட்டீங்கன்னா காஞ்சிரும். அப்பப்போ ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக மூணு சைடுமே ஒட்டிட்டு இப்படி எடுத்துக்கோங்க. இது வந்து நாடாவை சுத்தனப்படியே வச்சுக்கோங்க, இல்லைன்னா நமக்கு தான் சுற்றுறது சிரமமாயிடும். இப்படி வச்சுட்டு இப்படி கிராஸாக கொண்டு வரணும். கிராஸாக கொண்டு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி கொண்டு வந்துக்கணும். இப்போ இந்த நாடாவை இப்படி எடுத்து வெளியே விட்டுக்கோங்க. மறுபடியும் என்ன பண்ணணும்னா இதில் பாதி, அதாவது இந்த நாடாவில் பாதி இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு க்ளூவை வந்து பாதியிலிருந்து, அதாவது உங்களுக்கு இந்த லாஸ்ட் இப்போ இந்த கோடு இருக்கு இல்லையா, ரெண்டு கோடு இருக்கு, இந்த கோடுல அளவு மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. கிராஸாக கொண்டு வரணும். ஓகேவா? ஃபுல்லா. ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் கொண்டு வரேன் பாருங்க, கிராஸா. ஓகேவா? இந்த மாதிரி நீங்க கொண்டு வரணும். பிடிச்சிக்கணும், டைட்டாக பிடிச்சிக்கணும்.
இதே சேம் மெத்தேடே தாங்க போட்டு முடிச்சுட்டு கடைசியாக சொல்கிறேன்.
நம்ம ஃபுல்லாக போட்டாச்சு. ஃபுல்லாக போட்டு இப்போ ஃபினிஷிங் இடத்துல இந்த அளவு வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடம் கேப் இருக்கு இல்லையா, இங்கே வந்து நம்ம த்ரெட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஸாக போட்டதுனால எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதே மாதிரியே தான் ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு கடைசி முடியிற இடத்துல என்ன பண்ணணும்னு டீட்டெயிலாக சொல்கிற பாருங்க. இப்படி ஃபுல்லாக கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னா இங்கே வந்து அடுத்த சுற்றுல இப்போ உங்களுக்கு கேப் இருக்காது, முடிஞ்சிருச்சு. இப்போ இதோடய வேணும்னாலும் நீங்கள் நிறுத்திக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு சுற்று கொடுத்துக்கோங்க. ஏன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக. த்ரெட்டு மேலே, அதாவது இந்த த்ரெட்டு மாதிரி இருக்கு இல்லையா மேலே அந்த நாடா, அதுக்கு மேலே ஒரு சுற்று கொடுத்துக்கோங்க எக்ஸ்ட்ராவா. இங்கே பாருங்க, இது மாதிரி இப்படி கொடுத்துட்டு சைடில் இந்த எண்டு வந்து சைட்லேயோ இல்லை உள்ளேயோ உள் பகுதியிலையோ இல்லை சைட்லேயோ வர மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே வேண்டாம், மேலே வந்ததுன்னா நல்லா இருக்காது, அசிங்கமாக தெரியும். ஸோ அதுக்காக அந்த சைடில் எப்படி இந்த மாதிரி சைட்லேயோ இல்லை உள் சைட்லேயோ இருந்ததுனாலும் இன்னும் பெனி நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி இப்படி ஒட்டிக்கோங்க. ஒட்டி பத்து நிமிஷம் போல் காய விட்டுருங்க. காய விட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே பிடிச்சிக்கும். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஃப்ரேமுக்கு நாடா சுற்றியாச்சு. நாடா சுற்றிட்டு அதை வந்து இது இதுக்குள்ளே அட்டாச்சும் பண்ணி பார்த்துட்டேன்.
அவ்வளோதாங்க, நாடா சுற்றியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.